வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அதிமுக சார்பாக எடப்பாடி பழனிசாமி ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதிகளை கொடுத்துட்டு மக்களை வந்து ஏமாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்க யாரும் விமர்சனம் பண்ணலை. அதிமுக பொருளாளராக இருக்கிற DINDUGAL SRINIVASAN வந்து ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவில் பேசும்போது இப்படி பேசி விட்டுருக்கிறார். அது இல்லாமல் என்னடா இது, கூட்டணிக்கு வரவெல்லாம் பெட்டியாக கேட்குறான், சீட்டு கேட்டால் கூட பரவாயில்ல, பெட்டி பெட்டியாக பணம் கேட்குறானுங்க, அதெல்லாம் கொடுத்து அவங்க கூட கூட்டணி வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. தூத்துக்குடியில் நடந்த ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவில் DINDUGAL SRINIVASAN இப்படி பேசியிருந்தா எப்படி இருக்கும்? பயங்கரமாக இருக்குது. அதிமுகவினர்லாம் கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலில் அறுபத்தி நாலு வாக்குறுதிகளை கொடுத்துட்டாங்க திமுக. ஆனால் கனிமொழி இது சம்மந்தமாக நாடாளுமன்றத்துலையும் பேசலை, எதுலையுமே பேசலை. அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றினாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஐநூற்றி இருபத்தஞ்சி வாக்குறுதிகளை எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு, எதையுமே நிறைவேற்றலை, மக்களை ஏமாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். என்ன அது, நம்ம வந்து ஜெயலலிதாவோட பிறந்தநாள் விழா கொண்டாடுறோம், எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச்செயலாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி திடுத்துப்புன்னு அப்படியே பொத்தாம் பொதுவாக கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாமல் திடீர்னு எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றிட்டாருன்னு சொல்லி ஒரு அதிமுக மேடையிலேயே இப்படி பேசுனா எப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கட்சியோட பொருளாளர் ஓபிஎஸ்லேருந்து பிடுங்கி DINDUGAL SRINIVASAN கொடுத்தா அப்படி தான் இருக்கும். உண்மையிலேயே இந்த மனுஷன் இப்படி தானா, இல்லை இப்படி தான் பேசுவாரா, இல்லை வேணும்னே எடப்பாடி பழனிசாமி வெறுப்பேற்றுறதுக்காக பேசுகிறாரா? ஏன்னா தெரியும், திண்டுக்கல் இந்த சைடு தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுக இல்லை, ஓபிஎஸ் சசிகலாலாம் வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் அதிமுக சந்திக்கும். டெபாசிட் கூட வாங்குறது கஷ்டம். அதனால இப்படி DINDUGAL SRINIVASAN பேசுகிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்குது. இப்போ சசிகலாவுக்கும் பாஜகவுக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. சசிகலா கையில் கட்சியை தலைமையை ஒப்படைக்கிறதுக்கு பாஜக ரெடி ஆகிட்டாங்க. சசிகலாட்டேருந்து அவங்க வாங்க வேண்டியதை வாங்கிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு ஆதரவாக இப்போ செயல்படுது பாஜக தலைமை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இந்த தகவல்லாம் அதிமுக வட்டாரங்கள்லையும் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. சசிகலா கையில் தாங்க தலைமை வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதனால வந்து DINDUGAL SRINIVASAN இப்படி பேசுகிறாரா, என்ன காரணம், ஏன் இப்படி பேசுகிறாரு மனுஷன்? ஓரளவுக்கு குழப்பமாக பேசுகிறா இருந்தால் கூட பரவாயில்ல, இப்படி தொடர்ந்து இப்படியே பேசிகிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் அதிமுக கூட்டணிக்கு வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நூறு கோடி கொடு, இரநூறு கோடி கொடுன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சை பேசிட்டார். இது பேசணுன்னா பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலேருந்து அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து வரலான்னு நினைக்கிறவங்க கூட கொஞ்சம் தயங்கிட்டாங்க DINDUGAL SRINIVASAN பேச்சை கேட்டோன்னே. என்ன மனுஷன் இப்படி பேசுகிறாப்புல, பொத்தாம்பதுவில் போய் பொது மீட்டிங்கில் போய் நூறு கோடி கொடு இரநூறு கோடி கொடுன்னு கேட்குறாங்களே. இப்போ பாமக கூட்டணிக்கு வரேன்னு பேச்சு பேச்சுவார்த்தை நடத்துது, அவங்க பெட்டி வாங்குவாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும், எவ்வளோ வாங்குவாங்க அப்படிங்கிறது தெரியணும்ல. இப்போ DINDUGAL SRINIVASAN போன்ற நபர்கள்ட்ட எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு ஐநூறு கோடி கேட்டாரியா அப்படின்னு சொன்னால் ஒரு வார்த்தைக்கு சொன்னால் ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்தில் அவரே தன்னை அறியாமலே உளறி விட்டுறாரு. அந்த மாதிரி சமயத்தில் இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நூறு கோடி கொடு இரநூறு கோடின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கலாய்வு கூட்டத்தில் பேசும்போது பேசினோடனே அவரை கூப்பிட்டு, என்னப்பா இப்படி பேசுகிற, இப்படி பேசுனேன்னா கூட்டணிக்கு வரவங்க வரமாட்டாங்கப்பா, இப்படியெல்லாம் பேசாதையா தயவு செய்து அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு, அண்ணே என்ன வேணாலும் பேசுங்கண்ணே, திமுகவை எதிர்த்து பேசுங்கண்ணே, நீங்கள் உள்கட்சிக்குள்ளேயே நீங்கள் பிரச்சனையை உருவாக்கி விட்றாதீங்கண்ணே அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுருக்கிறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு மிக முக்கியமான காரணம் அரசு ஊழியர்கள் தான் சொல்லிட்டு, அட கொலகார பாவிகளா ஏன்டா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அரசு ஊழியர்களையும் ஒரு திட்டு திட்டி விட்டார். இதனால என்னன்னா அரசு ஊழியர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிறவங்க கூட ஓட்டு போடாத ஒரு சூழ்நிலை உருவாகி போயிடுமோ அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே உருவாகி போச்சு. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் உள்கட்சிக்குள்ளேயே வந்து திருப்பி விட்டுறாரு. எதிர்கட்சியை விமர்சனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உட்கட்சிக்குள்ளேயே வந்து பிரச்சனை பண்ணி விட்டுறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக ஸ்டாலின் தான் வருவாருங்கிறாரு. இப்படிலாம் எப்படி சுய சிந்தனை இல்லாமல் தன்னை நிதானம் இல்லாமல் பேசுகிறாரா பொதுக்கூட்டங்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, DINDUGAL SRINIVASAN உண்மையை தான் உளர்றாரு, உளர்ற மாதிரி நடிக்கிறாரு, கான்சியஸ் இல்லாத மாதிரி பேசுகிறாரு. ஆனால் உண்மையிலேயே அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு ஆகலை, அவர் பேசுகிறதெல்லாம் உண்மை தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் சீனிவாசனோட இந்த பேச்சு அதிமுக வட்டாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்குது. பரபரப்பாக ஆக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு DINDUGAL SRINIVASAN. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே உட்கட்சி பிரச்சனை ஜாஸ்தி, இதில் வேற உளறல் ஆள்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுனே புரியாமல் ரொம்ப நொந்து போய் கிடக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க திண்டுக்கல் சீனிவாசனோட பேச்சை அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.